SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா சேலம் மாவட்டம் மாடர்ன் தேட்டருக்கு பின்னாடி 50க்கு 40 2000 சதுரடி சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு வாசப்படி. இந்த இடம் பார்த்தா வர்மா கார்டன் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு சதுரடி என்ன ரேட்டு அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, எல்லாமே வீடு கட்டி எல்லாம் குடியிருக்காங்க. இந்த சொத்து வந்து பார்த்தா எந்த லோனுமே கிடையாதுங்க. இந்த ரோடோட அளவு பார்த்தா உங்களுக்கு 40 அடி ரோடு, 40 ஃபீட்டு. ஏற்காடு அடிவாரத்துலேயே இருக்குது. சைதன்யா ஸ்கூலு எல்லாம் இங்கேயே இருக்குது. இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி. வடக்கு வாசப்படி 50க்கு 40. அதாவது உங்களுக்கு என்னென்னா கார்னர் பிளாட்டாக வருது. அப்படியே நடந்து போயிட்டுருக்குறேங்க. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட சொத்துக்களை விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணலாம். எப்பயுமே எங்கள் நிறுவனம் வந்து மதிப்பு வாய்ந்த சொத்து தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கடந்த ஒரு சில வாரங்களாக வேலை பளு இருந்தது, அதனால் புதிய சொத்துக்களை அப்லோட் பண்ண முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். இந்த ரோடு பார்த்தா சைதன்ய ஸ்கூலு எல்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்கள். பாதை சைதன்யா ஸ்கூலு பக்கமாக இனாகிரேஷன் ஆகுதுங்க. ஒரு பிள்ளைங்களுக்கு ஏறத்தாழ 3 லட்ச ரூபா ஃபீஸு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 150 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் கட்டுமான பணிக்கு. பிரம்மாண்டமாக வருது சேலத்தில். இந்த சைதன்யா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த சொத்து அமைஞ்சிருக்கு. 2000 சதுரடி அப்பார்ட்மெண்ட் மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம், அல்லது வாங்கி நீங்கள் எப்படி கை மாற்றினாலும் ஒரு லாபம் கிடைக்கும். இந்த பக்கம் போனீங்கன்னா கன்னங்குறிச்சி வருது உங்களுக்கு. கன்னங்குறிச்சி ஆனந்த் தேட்டர் எல்லாம் நடந்தே போகலாம் நீங்கள் பொடி நடையாக. பக்கத்தில் உங்களுக்கு கோரிமேடு பச்சையம்மன் தேட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இந்த சொத்து வேணுங்கிறவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காங்க. 50க்கு 40, அதாவது 2000 சதுரடிங்க. 2016 டாக்குமெண்டேஷன் ஆகிருக்கு. 50க்கு 40 இப்படி நடந்து போயிட்டுருக்கோம். வீடுகள்லாம் நிறையா ஆகிருக்கு. அதேமாதிரி உங்களுக்கு பக்கத்தில் கல்வி நிலையங்கள் நிறைய இருக்குங்க. அப்பார்ட்மெண்ட்டு நிறைய கட்டிருக்கிறாங்க தனியார் நிறுவனங்கள். 50க்கு 40 இதாங்க அந்த இடம். இந்த கார்னர் பீஸ் உங்களுக்கு 2000 சதுரடி.
குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இது வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. இது ஒரு சதுரடி என்ன ரேட்டு அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபோன் பண்ணி கேட்டாலும் நாங்கள் சொல்லுவோம். எங்கள் நிறுவனம் வந்து பொறுத்த வரைக்கும் உடனே கிரயம் பண்ணக்கூடிய சொத்துக்கள் தான் போடுவோம். அதே மாதிரி ஒரே உரிமையாளர், எந்த ஒரு லோனுமே இருக்காது. அந்த மாதிரி சொத்தை தான் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.